ரஜினியுடைய தலையெழுத்தையே மாற்றிய கண்ணதாசன். கடும் சிக்கலில் மாட்டிய ரஜினிகாந்தை தூக்கிவிட்ட கவிஞர் கண்ணதாசன். அது எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அரை நூற்றாண்டுகளாக தமிழ் சினிமாவில் இன்னைக்கும் தன்னோட இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே நம்ம இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே தெரியும் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவர் எடுத்த உடனே பாய்ச்சல் வேகத்தில் போகல. ஆரம்பத்தில் சின்ன சின்ன வேடங்கள் நடித்திருக்கிறார் ரஜினிகாந்த். அப்புறம் வில்லன், அதுக்கப்புறம் தான் ஹீரோ. பதினாறு வயது நிலை படத்தில் ரஜினி வந்து வில்லன் தான் அறிமுகமாகியிருக்கிறார். ஆனால் நமக்கு அந்த எந்த இடத்தில் பார்த்தாலும் கோபமா வராது. தலைமுடியை ஸ்டைலா தூக்கி விட்டுட்டு இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுவார். இளமை ஊஞ்சலாடுகிறது படத்தில் ஒரே நாள் பாடலை கேட்டுக்கிட்டே கமல் போவார். பாடலுக்கு அப்புறம் ரஜினி ஹீரோவா ஆயிருவார். அவள் அப்படித்தான் படத்திலும் கடைசியில ரஜினி ஹீரோவாகிடுவார். பிரியா படம் வெளியான நேரத்தில் ரஜினி மனநல மருத்துவமனையிலே இருந்திருக்கிறார். இது பலருக்கும் வேறு மாதிரியாக தெரிந்திருக்கிறது. அவர் பைத்தியமா என்று அவருக்கு பிடிக்காதவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் பலரும் ரஜினியை வைத்து படம் தயாரிக்க தயங்கி இருக்காங்க. அந்த நேரத்தில் பாலாஜி ரஜினியை வைத்து படம் தயாரிக்க முன் வந்திருக்கிறார். அதற்கு பலரும் அவருக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்திலே கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் அவருக்கு கவியரசர் கண்ணதாசன் நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். அதுதான் பில்லா அப்படிங்கிற திரைப்படம். அதுல டான் ரஜினி மிரட்டலாக இருக்கிறார். கலை கூத்தாடியாக வரும் ரஜினி பெண் தன்மை கலந்து நளினியமாக நாளினியமாக இருப்பார். அப்போது கலை கூத்தாடி ரஜினிக்கு கண்ணதாசன் பாடல் எழுதுகிறார். நாட்டுக்குள்ள எனக்கு ஒரு ஊருண்டு, ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேருண்டு, என்னை பத்தி ஆயிரம் பேர் என்னென்ன சொன்னாங்க, இப்ப என்ன செய்வாங்க என்றுதான் அந்த பாடல் என்பது கண்ணதாசன் எழுதுகிறார். ரஜினிக்கு வந்த பல பிரச்சனைகளுக்கு இந்த பாடல் பதில் சொல்கிறது. இதற்கு முன்னாடி வரை ரஜினியை உயர்த்தி இப்படி ஒரு பாடல் வந்ததே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி இருக்கிறது. மேற்கண்ட தகவலை பிரபல திரை ஆய்வாளர் ஆலங்குடி வெள்ளைசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ரஜினிகாந்த் அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் மருத்துவமனையில் இருந்திருக்கிறார். அந்த நேரத்திலே கவிஞர் கண்ணதாசன் அந்த நேரத்திலே அவருக்கு ஒரு பாடலை எழுதுகிறார். அந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு நாட்டுக்குள் எனக்கு ஒரு ஊருண்டு, ஊருக்குள் எனக்கு ஒரு பேருண்டு, என்னை பத்தி ஆயிரம் பேர் என்னென்ன சொன்னாங்க, இப்ப என்ன செய்வாங்க அப்படிங்கிற பாடல் என்பது நமது கவிஞர் கண்ணதாசனின் மூலமாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பாடல் மிக பட்டி தொட்டி எங்குமே பிரபலமாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.